Log e to the base ten is equal to zero புள்ளி நாலு மூணு நாலு மூணு என கொண்டு லாக் ஆயிரத்து மூணு பேஸ் பத்தின் தோராய மதிப்பை காண்க. இங்க நான் தோராய மதிப்புக்கான ஃபார்முலா எழுதியிருக்கேன். அதாவது L of x is equal to f of x naught plus f dash of x naught பெருக்கல் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் நாட். இப்போ நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து நாம தான் டிஃபைன் பண்ண போறோம். F of x is equal to இதுதான் நம்மளுடைய தேவையானது. அதனால எஃப் ஆஃப் எக்ஸ் எப்படி டிஃபைன் பண்றேன் அப்படின்னா வந்து log x to the base ten அப்படின்னு டிஃபைன் பண்றேன். அதனால நம்மளுடைய எக்ஸுங்கிறது என்னது, நமக்கு ஆயிரத்தி மூணு. ஓகே, எக்ஸ் நாட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வந்து ஆயிரம் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னா நமக்கு சிம்பிளை பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இங்க வந்து என்னது பேஸ் வந்து பத்து இருக்கிற. ஓகே, இப்போ நம்ம வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் நாட் கண்டுபிடிக்கலாம். Okay, f of x naught is equal to f of thousand is equal to log of thousand to the base பத்து is equal to log ஆயிரத்தை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா பத்தின் மூன்று அடுக்கு எழுதிக்கலாம். இங்க வந்து என்னது பேஸ் வந்து பத்து. இப்போ அடுக்குதியை பயன்படுத்தும் போது இது வந்து மூணு முன்னாடி வந்துடும். ஸோ இங்க வந்து என்னது லாக் பத்து டு the base பத்து அப்படிங்கும்போது இது ரெண்டும் சமமா இருக்கிறதுனால இது ஒன்று மாறிடும். So this is equal to மூணு. இந்த காரணத்துக்காக நான் வந்து எக்ஸ் நாட்டை வந்து ஆயிரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன் நான். நெக்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது f dash of x naught. அதுக்கு வந்து என்னது first f dash of x தேவை நமக்கு. ஓகே, இங்க நம்மளோட எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து என்னது log of x to the base ten. Okay, நமக்கு லாக் எக்ஸ் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? எப்பயுமே வந்து ஒன்று பை எக்ஸ். ஆனால் அதுக்கு பேஸ் வந்து ஈயா இருக்கணும். இங்க வந்து என்னது பேஸ் டென் இருக்கிற காரணத்தினால இதனுடைய ஃபார்முலா வேற. இதனுடைய ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து ஒன்று பை எக்ஸ் பெருக்கல் log of ten to the base e. ஆனால் நமக்கு கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து log e to the base ten தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணிக்கணுங்கிறக்காக நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து நான் log of e to the base டென்னால மேலையும் கீழையும் பெருக்கிறேன் நான். So log of e to the base டென்னால மேலையும் கீழையும் இங்கே பெருக்கிருக்கிறேன். பெருக்கும்போது எனக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து இங்கே log of e to the base ten கிடைச்சிருக்குது, டிவைடட் பை இந்த எக்ஸ் கிடைச்சிருக்குது. இந்த ரெண்டும் சேர்ந்து என்னது அது ஒன்னா மாறிடும். ஓகே, இப்போ இதுதான் நமக்கு தேவையான எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ். நமக்கு தேவை என்னது எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் வந்து டேரக்டா கிடையாது, f dash of x naught தான் தேவை. So this is equal to log e to the base ten divided by x வந்து மதிப்பு, அதாவது எக்ஸ் மதிப்பு என்னது நமக்கு ஆயிரம். So this is equal to இதனுடைய மதிப்பு என்னன்னு கொடுத்துருக்காங்க நமக்கு ஜீரோ புள்ளி நாலு மூணு நாலு மூணு அப்படின்னு கொடுத்துருக்காங்க, டிவைடட் பை தௌசண்ட். அப்படின்னா இது எப்படி மாறும் அப்படின்னா ஜீரோ புள்ளி ஜீரோ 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 நாலு மூணு நாலு மூணு அப்படின்னு மாறும். அவ்வளோதான், நமக்கு ஃபார்முலா தேவையானதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து என்னது நம்ம ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ ஃபார்முலா என்னது நமக்கு L of x is equal to f of x naught. F of x naught என்னது மூணு அப்படின்னு கிடைச்சிருக்குது. பிளஸ் நமக்கு f dash of x naught அப்படிங்கிறது என்னது, இங்கே இது எழுதுறப்பெல்லாம் நான் இதை எழுதிக்கிறேன் நான், ஏன்னா வந்து இடத்த வந்து கம்மி பண்ணுறதுக்காக மட்டும்தான். So divided by thousand. Okay, பெருக்கல் நமக்கு x minus x naught. So x minus ஆயிரம். ஓகே, ஏன் இந்த டைம் எழுதுறேன் அப்படின்னா வந்து டைரக்டா நான் எழுதுனா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிரும், அதுக்காக தான் இதை எழுதிக்கிறேன் நான். இந்த எல் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா இந்த எஃப் ஆஃப் எக்ஸ்னுடைய தோராய மதிப்பு. ஸோ நமக்கு என்னது log of x to the base ten அதனுடைய தோராய மதிப்பு இங்கே என்னது மூணு பிளஸ் ஜீரோ புள்ளி நாலு மூணு நாலு மூணு டிவைடட் பை தௌசண்ட் பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஆயிரம். ஓகே, ஸோ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து ஒரிஜினலாக நமக்கு லாக் ஆஃப் ஆயிரத்தி மூணு டு the base ten தான் தேவை. ஸோ அதனுடைய தோராய மதிப்பை இப்போ கண்டுபிடிக்க போகிறோம். So this is equal to three plus நமக்கு இதனுடைய மதிப்பு என்னது ஜீரோ புள்ளி மூணு ஜீரோ நாலு மூணு நாலு மூணு. அதுக்கப்புறம் இங்கே எக்ஸுங்கிறது என்னது ஆயிரத்தி மூணு மைனஸ் ஆயிரம் அப்படிங்கிறது மூணு. ஸோ இதனுடைய ஆன்சர் வந்து நமக்கு என்னன்னு பார்த்தோம் மூணு புள்ளி ஜீரோ ஜீரோ ஒன்று மூணு ஜீரோ ரெண்டு ஒன்பது. ஓகே, இதை தான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ரொம்ப கவனமா இருக்கணும். நம்மளுடைய எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து எதை சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு என்ன தேவையோ அதை தான் சூஸ் பண்ணணும். ஓகே, இங்க வந்து பேஸ் பத்து இருக்கிறதுனால நம்ம டிஃபரன்ஷியேஷன்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா பேஸ் ஈக்கு தான் வந்து என்னது ஒன்று பை எக்ஸ் அப்படிங்கிற ஃபார்முலா, இதுக்கு வந்து என்னது ஒன்று by x into log of பத்து டு the base இ அப்படின்னு சொல்லி ஃபார்முலா. அது மட்டும் இல்லாம நமக்கு இங்க தேவையான வேல்யூ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கண்டுபிடிக்க மாதிரி அதை கொஞ்சம் மாத்திக்கிருக்கேன் நான். ஓகே, அவ்வளவுதான், நமக்கு கணக்கை சால்வ் பண்ணியாச்சு.